காரல் மார்க்ஸ் ஜெர்மானிய சோசலிச புரட்சியாளர். அவருடைய தத்துவங்கள்: மனிதனாக பிறந்தவன் பயனின்றி அழியக்கூடாது. இந்தியாவின் முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையாக இருப்பது இந்திய ஜாதி முறைதான் என்று உரக்கச் சொன்னவர். பிறக்கும் குழந்தைகள் அனைத்தும் உண்ணும் வயிற்றுடன் மட்டும் பிறக்கவில்லை, உழைக்கும் இரண்டு கைகளுடன் தான் பிறக்கின்றன. கற்றவரிடம் கற்பதை விட கற்றுக்கொண்டிருப்பவனிடம் கற்றுக்கொள். மாற்றம் என்பது மானுட தத்துவம். மாறாது என்ற சொல்லைத் தவிர மற்றவை அனைத்தும் மாறிவிடும். சிலர் வரலாற்றில் இடம் பிடிக்கிறார்கள், சிலருக்கு வரலாறே இடம் அளிக்கின்றது. காரணங்களும் விளக்கங்களும் சொல்வாயானால் எந்த ஒரு லட்சியத்தையும் உன்னால் அடைய முடியாது.